ஹாய் சினிமா லவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜாலி ரிவ்யூவில் இப்போ நாம் பார்க்க போகிற படம் வீர தீர சூரன். Vikram, dhusharaa Vijayan, S J Surya, மலையாளத்திலேருந்து சூரஜ் வெஞ்சரமூடு, தெலுங்குலேருந்து பிருத்விராஜ் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. Pan India plan. நம்ம ஹீரோ Vikram ஒரு மளிகை கடை வச்சுருக்காரு. ஆனால் அது பார்ட் டைம் ஜாப் தான். ஃபுல் டைம் ஜாபாக எந்நேரம் பொண்டாட்டியே கொஞ்சிக்கிட்டே இருக்கார். ஓ, புதுசாக கல்யாணம் ஆயிருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? No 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 no. கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆகுது. ஃபஸ்ட் நைட் முடிஞ்சு பதினோரு வருஷம் ஆகுது. இதை நான் சொல்லலைப்பா, படத்தில் ஹீரோயின் கேரக்டர் துஷாராவே சொல்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் கழிச்சும் ஒருத்தன் பொண்டாட்டியை கொஞ்சிக்கிட்டே இருக்கானா அப்படின்னு ஷாக் ஆகுதுல்ல. ஒருவேளை துஷாரா மாதிரி வெறி ஏற்றுற லுக்கில் இருந்தால் கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க போல். துஷாரா வெறி ஏற்றுற மாதிரி லுக்கில் இருக்காங்கன்னு நான் சொல்லலை, ஹீரோ கேரக்டர் Vikram தான் சொல்லுது. அந்த ஊரில் ரத்த வெறி பிடிச்ச ஒரு ரவுடி குடும்பம் இருக்குது. எந்த அளவுக்குன்னா அந்த குடும்பத்தில் புதுசாக பிறந்த குழந்தைகிட்ட ஒரு பொருளை கொடுத்தா கூட குவா குவான்னு கத்திக்கிட்டே போகிற வரவனெல்லாம் போட்டு தள்ளும் போல். அந்த அளவுக்கு அடிக்கிறது, உதைக்கிறது, குத்துறது, சொருவுறது, சுடுறதுன்னு எல்லாமே அந்த குடும்பத்தில் பிறந்த எல்லா ஜந்துக்களுக்கும் பிளட்லேயே ஊறி இருக்குது. ஆனால் அந்த குடும்பத்துக்கு பேர் பெரிய குடும்பம். அந்த வீட்டுக்கு ஒரு நாள் நைட்டு ஒரு லேடி அவங்க ஆறு வயசு மகளோட வராங்க. இப்படி ஊராட்சி திங்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் எப்படி ஜீரணம் ஆகுது அப்படின்னு கோபமாக கேட்குறாங்க. எதுக்கு அந்த கோவம்னா, அவங்க புருஷனை ஒன்றரை மணி நேரமாக காணோம், செல்ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்குது. ஏற்கனவே இந்த ரவுடி குடும்பத்துக்கும் அவங்க புருஷனுக்கும் ஒரு பஞ்சாயத்து இருக்குது. அதனால் இந்த ரவுடி குடும்பம் தான் அவங்க புருஷனை ஏதாவது பண்ணிகிட்ருப்பாங்க அப்படின்னு பயப்படுறாங்க. உன் புருஷன்லாம் ஒரு ஆள், அவனை நாங்கள் போட்டு தள்ளுறோமா சீப்பே அப்படின்னு அந்த லேடியை ஒரு அப்பு அப்பி துரத்தி விட்றாங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அந்த லேடியோட ஹஸ்பண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. சார், நான் கொஞ்சம் அவசர வேலையாக வெளியே போயிட்டு இருந்தேன், ஃபோனில் சார்ஜ் இல்லை, அதனால் ஆஃப் ஆகிடுச்சு. இது தெரியாமல் என் பொண்டாட்டி பெரிய வீட்டில் போய் சண்டை போட்டிருக்கா. ஆனால் அதுக்கப்புறம் என் பொண்டாட்டியும் குழந்தையும் காணோம், அவனுக்கு தான் ஏதாவது பண்ணிகிட்ருப்பாங்க, தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அந்த பெரிய குடும்பத்தில் ஒரு அப்பா ரவுடி, புள்ள ரவுடி, ரெண்டு ரவுடி இருக்காங்க. இந்த ரெண்டு ரவுடிங்களையும் ஒரே நேரத்தில் போட்டு தள்ளுறதுக்கு அந்த ஊர் எஸ்பி ஒரு தீவிர முயற்சியில் இருக்கார். அவர்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட் போன உடனே இதுதான் சாக்குன்னு ஒரு என்கவுண்டருக்கு பிளான் பண்ணுறாரு. கூட இருக்கிற ஆஃபீஸரு, சார் இது ஒரு சப்ப கேஸு, இதுக்கு போய் எப்படி என்கவுண்டர் பண்ணுறது, ஒருவேளை அந்த லேடியும் குழந்தையும் பத்திரமா இருந்தாங்கன்னா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு எஸ்பி எஸ்ஜே சூர்யா, பத்திரமா இருந்தாங்கன்னா நாம் ஏதாவது பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறம் என்கவுண்டர் பண்ணலாம்ல அப்படின்னு ஒரு பெரிய போலீஸ் ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆகுறாரு. இந்த மேட்ரு அந்த அப்பா ரவுடிக்கும் புள்ள ரவுடிக்கும் தெரிஞ்சு போகுது. அப்பா ரவுடி புள்ள ரவுடியை எஸ்கேப் ஆக சொல்கிறாரு. அதுக்கு அந்த புள்ள ரவுடி எஸ்கேப் ஆகிறத விட அந்த எஸ்பியை போட்டு தள்ளுறது தான் பெட்டரு அப்படின்னு எஸ்பியை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு விசுவாசமான அடியாளை தேடுறாங்க.
அந்த அடியாள் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. கரெக்ட், மளிகை கடை வச்சிருக்கிற நம்ம Vikram தான். அவர் இந்த ரவுடி கும்பல் கிட்ட தான் முன்னாள் அடியாளாக வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் விஆர்எஸ் வாங்கிட்டு வீட்லேயே அவர் உண்டு அவர் பொண்டாட்டி உண்டுன்னு குஜாலாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இந்த பெரிய ரவுடி Vikram கிட்ட போய் கேட்ட உடனே அவரால் தட்ட முடியல. சரின்னு எஸ்பியை கொலை பண்ண ஒத்துக்கிறாரு. ஒரு பக்கம் ரவுடிங்களை கொலை பண்ண எஸ்பியோட ஆப்ரேஷனு, இன்னொரு பக்கம் எஸ்பியை கொலை பண்ண அடியாளோட ஆப்ரேஷனு. கடைசியில் யார் யாரை போட்டு தள்ளினாங்க அப்படின்னு கதை போகுது. ஒரே நைட்டில் நடக்கிற கதை முடிஞ்ச வரைக்கும் விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுக்கு ஜிவி பிரகாஷோட பேக்ரவுண்ட் மியூசிக் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. அந்த லேடி ஃபஸ்ட்டு சீனில் இந்த ரவுடி குடும்பம் நாசமாக போட்டோம் அப்படின்னு சாபம் விட்டுட்டு உடனே அந்த வீட்லேயே போய் சிக்கன் திருடுறது கொஞ்சம் சில்லறத்தனமாக இருக்குது. பொதுவாக படங்களில் பார்ட் ஒன் முதல்ல வரும், பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் அதுக்கப்புறம் அப்புறம் வரும். ஆனால் இதில் பார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி பார்ட் டூ முதல்ல வந்திருக்கு. பார்ட் ஒன்னும் பார்ட் த்ரீயும் இதுக்கப்புறம் வருமா, எதுக்கும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்டை போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.